வணக்கம். எக்ட்ரா டிவி வழங்கும் commodity இந்த 5 மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் சொல்லலான்னு பார்த்தா ஒரு வாரம் என்னால் டெக்னிக்கலாக உங்களுக்கு அதை கொடுக்க முடியல. இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ நம்ம கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிருக்கிறோம். தொடர்ந்து commodity மட்டும் நிஃப்டி மட்டுமல்ல, இன்னும் நிறைய செய்திகளை கொடுக்க முடியுமா எக்ட்ரா டிவி வழியா அப்படின்னு நாங்களும் யோசிச்சுட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக எங்களால் ஆனதை நாங்கள் தொடர்ந்து செய்யலாம். இப்போ நம்ம குரூடாயிலுடைய பிக் பிக்சர், அதே மாதிரி அதனுடைய ரெடி பண்றதுக்காக சார்ட் ஏரியாவுக்கு கூப்பிட்டு போறேன். நம்ம வந்து போயிருக்கிற ஏரியா குரூடாயிலுடைய முக்கியமான சார்ட். இது வந்து டெய்லி சார்ட். டெய்லி சார்ட்ல போன வாரம் மிஸ் பண்ணிட்டோம், இருந்தாலும் பரவாயில்ல. முக்கியமான support உடைக்கப்பட்டது. இது இந்த 3280ன்ற support உடைக்கப்பட்டு வலிமையாக தற்போது இறங்கிக் கொண்டிருக்கிறது. அப்போ இந்த இறக்கம் அப்படின்றது வலிமையா இருக்குன்னு இறங்க வந்தாச்சு. அதனுடைய ஒரு வாய்ப்பு அப்படின்றது முடிஞ்சது அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஆனாலும் தொடர்ந்து வீக்னஸ் இருக்கதான் செய்யுது. அதுக்கு நடுவில் ஒரு புல் பேக் ரேலி கூட வருவதற்கான வாய்ப்பும் இருக்கலாம். இப்போ இந்த அடுத்த கட்டமா ஒரு support டை நம்ம தேடும் போது கிட்டத்தட்ட இந்த 3100 ஜோன் அப்படின்றது முக்கியமான ஒரு support ஜோனா மாறிட்டு இருக்கு. அப்போ நமக்கு இப்ப சார்ட் வழியா பார்க்கும்போது 3100 மேல 280 தான் முக்கியமான லெவல்ஸா நம்ம பிக் பிக்சர் வழியா பார்க்கிறோம். இப்ப ஏறினா கூட இந்த 3260-70 லெவல்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா ரெசிஸ்ட் ஆகும். அதுவும் பெரிய தூரம், அது அவ்வளவு சீக்கிரம் அதை போறதுக்கான வாய்ப்பு பார்க்கறது கஷ்டம் தான். இருந்தாலும் ஃபெபனாச்சி அடிப்படையில் பார்க்கும்போது ஒருவேளை இந்த support டை எடுத்து அது மேல் நோக்கி திரும்பினால் அப்படின்னு ஒரு கணக்கு நம்ம எடுத்தா, இப்போ முதல்ல இந்த 23.6% 3200 இங்கிருந்து ரீபவுண்ட் ஆச்சுன்னா முதல் கட்டமா அது 3200 நோக்கி செல்லலாம். இப்போ எல்லா லாங்குக்கும் நீங்க போனீங்கன்னா 3100 ஸ்டாப் loss போட்டுக்கணுன்றத ஞாபகம். 100 உடைக்கப்பட்டா வலிமையான இறக்கம் திரும்ப தொடர்வதற்கான வாய்ப்பு உண்டு. அங்கிருந்து இன்னொரு 70-80 புள்ளிகளும் இறங்கலாம். அப்போ கிட்டக்க இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் பார்க்கும்போது இவ்வளவு தூரம் இறங்குறதுக்கான ஒரு புல் பேக் வந்தா 3200 நோக்கி போகலாம். அடுத்த கட்டமா 250. ஸோ 200 250ன்றது முக்கியமான எல்லைகளா நம்ம வச்சுக்கலாம் மேல் நோக்கி செல்லும் பொழுது. இப்போதைக்கு இதை intraday ல போய் பார்க்கலாம். பிக் பிக்சர் கொடுத்தாச்சு. இப்போ 3100 மேல 3200 இந்த ரேஞ்ச் தான் நம்ம முக்கியமான எல்லைகளா இப்போதைக்கு வச்சுக்கணும். எந்த பக்கம் பிரேக் ஆகுதோ அந்த பக்கம் போகலாம் அப்படின்றதையும் நீங்க ஒரு கணக்கா வச்சுக்கலாம். இப்போதைக்கு இதை அவர்லி சார்ட்டா மாத்திடுறேன். அவர்லி சார்ட்டா மாற்றும் பொழுது நமக்கு எந்த மாதிரியான வாய்ப்பு இருக்கு அப்படின்றதையும் உடனடியாக நம்ம பார்த்துடலாம். இப்போ அவர்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து இறங்கி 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 இறங்கிட்டே வருது. மலையிலிருந்து இறங்குற மாதிரி இறங்கிட்டே வந்துட்டு இருக்கிறத பார்க்கிறோம். அந்த இறக்கத்துக்கு உண்டான ஒரு பாட்டம் அப்படின்றது இந்த ஏரியா தான் 3100 நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இந்த 3100 அப்படின்றது இன்னும் intraday பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு support சொன்னா கூட நம்ம அதை எடுத்துக்கலாம். resistance பார்க்கும் பொழுது இன்னைக்கு பெருமளவு தடுக்கப்பட்ட இடம் அப்படின்னு நம்ம resistance ஜோனா இதை சூஸ் பண்ணலாம். இந்த எல்லையை எடுத்துக்கலாம்.
இந்த எல்லை அப்படின்றது 160. இந்த 160 அதை தாண்டும் பொழுது ஒரு வலிமையான ஏற்றம் 3200 நோக்கி முதல் கட்டமாகவும் 3200 நோக்கி அடுத்த கட்டமாகவும் நகர்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கிறோம். அப்போ இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம ரெண்டு எல்லைகள் எடுக்கிறதா இருந்தா கீழே 3100 அப்படின்ற ஒரு எல்லை, அது 110 கூட எடுத்துக்கலாம். ரொம்ப அது கிட்ட தொட்டுட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றதுனால நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய எல்லை ரெண்டு எல்லைகளை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ support லெவல் அப்படின்றத நம்ம என்னவா எடுத்துக்கலாம், இப்போதைக்கு 3100 அப்படின்றதும் மேல resistance லெவல் அப்படின்றத 3150ஐயும் எடுத்துக்கலாம். இது வந்து intraday பேசிஸ்ல நான் உங்களுக்கு சொன்னேன். நான் அடுத்த கட்டமா 50-50 புள்ளியா நகர வாய்ப்பு இருக்கு. மேல 3200, அதை தாண்டும் போது 3250 வரை கூட செல்லலாம். ஆனால் கடுமையான ஒரு இறக்கமான சூழலில் இருந்து கொண்டிருக்கிறது. 3100 உடைக்கப்பட்டால், 100 உடைக்கப்பட்டால் இன்னும் கணிசமான அளவில் 70-80 புள்ளிகள் கூட இறங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. அது 3020 நோக்கி கூட செல்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கலாம். இதான் வந்து இப்போதைய crude ஆயிலுடைய நிலைமை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணா திரும்ப சப்ஸ்கிரைப் பண்ண அமுக்க வேண்டியதில்லை, அது அன்சப்ஸ்கிரைப் ஆயிடும். இல்லை, அது இலவசமான ஒரு நிகழ்ச்சின்றதுனால நீங்க உங்க நண்பருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணலாம். இந்த நிகழ்ச்சி பற்றி உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸையும் போடலாம். நன்றி.